அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழர்களின் விளையாட்டுகள் என்று சொல்லப்படக்கூடியது எத்தனையோ விளையாட்டுகள் இன்று அழிந்து போய் கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு காலத்தில் தமிழர்களுடைய விளையாட்டுகள் என்று சொல்லப்படக்கூடியது மனதிற்கு ஊக்கத்தையும் உடலுக்கு வலிமையும் தந்து கொண்டிருந்தது தான். அந்த பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுகளில் ஒன்றுதான் அந்த பல்லாங்குழி என்று சொல்லப்படக்கூடியது. அந்த பல்லாங்குழி என்று சொல்லப்படக்கூடிய விளையாட்டு எவ்வாறு வந்தது, அந்த பல்லாங்குழி என்று சொல்லப்படக்கூடியது அதற்கு முன்னால் என்ன பெயர் வந்தது அப்படின்னு பார்ப்போமானால், பண்ணை குழி என்று சொல்லப்படக்கூடிய பெயர் தான் அந்த பல்லாங்குழி. அந்த பண்ணை ப்ளஸ் குழி, பண்ணை என்று சொல்லப்பட்டால் நிலம், நிலத்தில் குழி தோண்டி அந்த குழியில் வந்து காய்களை போட்டு 14 குழிகள் இருக்கும். அந்த 14 குழிகளில் வந்து காய்களை போட்டு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு தான் பண்ணை குழி. அந்த பண்ணை குழின்னு சொல்லப்படக்கூடியதான் பண்ணாங்குழி என்று மாறி இன்று பல்லாங்குழி என்று அழைக்கப்படுகின்றன. அந்த பல்லாங்குழின்னு சொல்லப்படக்கூடிய விளையாட்டை மற்ற மாநிலங்களிலும் எந்த பெயர்களுடன் விளையாடி வருகின்றனர் அப்படின்னு பார்ப்போமானால், கேரளத்தில் பல்லாங்குழி என்று சொல்லியே அழைத்து விளையாடுகின்றனர். ஆந்திராவில் பார்ப்போமானால் ஓமனு கூடலு என்று சொல்லி அந்த விளையாட்டுக்கு பெயர்களை சொல்லி அழைக்கின்றனர். கன்னட மொழியில் சென்னமனை என்று சொல்லி அழைக்கின்றனர். துளு மொழியில் ஜோடு பெர்கா என்றும், இதையே பஞ்சாபி மொழியில் அப்படின்னு பார்ப்போமானால் குட்கா போயா என்றும், ஒரிசா மொழியில் கஞ்குடி என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த பல்லாங்குழி என்று சொல்லப்படக்கூடியது, பண்ணை குழி என்று சொல்லப்படும் நிலத்தில் தோண்டி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு என்று சொல்வது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவிலும் வெஸ்ட் இண்டீஸிலும் இன்னைக்கு இந்த விளையாட்டு என்று சொல்லப்படக்கூடியது விளையாடப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தமிழர்களின் விளையாட்டுகளை, அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய விளையாட்டுகளை மீண்டும் புனரமைப்போம். மேலும் வேறொரு கருத்துக்கள் வழி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.